Salem bus ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 105 பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கோளாறு, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு. கை நீட்டு.
கை நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க, பக்கத்துல நீட்டுங்க.
நல்லா நீட்டுங்க.
3 பிள்ளையா 2 பிள்ளையா?
ரெண்டு பிள்ளைங்களா மூணு பிள்ளைங்களா?
ரெண்டு பிள்ளைம்மா.
2 பிள்ளைங்க. பேர் என்ன?
பெரிய பிள்ளை பேர் அகஸ்டியா, சின்ன பிள்ளை பேர் சந்தியா.
இந்த சின்ன பிள்ளைக்கு ரொம்ப கடுமையான நேரம் நடக்குது. அந்த பிள்ளை நேரத்துக்கு அம்மாலும் அப்பனும் தனியா வனவாசத்துக்கு போய் நிக்கணும்டா.
கேளுங்க.
அப்ப வந்து வீட்டுல அண்டி ஒரு வேளை சோறு தின்னு சம்பாரிச்சு கொடுக்காத நிலைமை நடக்குமாடாப்பா.
ஆமா
வீட்டுக்குள்ள போனாவே அடித்தடி துணி பொறுக்கி திரியுவாங்கடா. வீட்டுக்குள்ள போனாவே மன கஷ்டம் பண கஷ்டம் இல்லாம இருக்குதாடா.
ஆமாம்மா.
பல மடங்கு தொந்தரவு ஏற்படுது, நிம்மதியான வாழ்க்கை இல்லடி. ராவுலையும் தூங்க மாட்டேன், பொழுதுக்கும் தூங்க மாட்டேன்.
ஆமா
யோசனை பண்ணியே குந்திருப்ப நம்ம வாழ்க்கை அப்படி போச்சுன்னு.
ஆமாம்மா.
தாய் வீட்டு வழியும் பொல்லாப்பு, பொரச முட்டு வழியிலையும் பொல்லாப்பு. பிறந்த இடத்துலயாவது ஆதரிக்கணும், பொருளை புகுந்த வீட்லயாவது ஆதரிக்கணும். ரெண்டு பக்கமும் பிரச்சனை கொடுக்குறாங்க, ரெண்டு பக்கமும் இடைஞ்சல் தராங்க. நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கு தெரியும். அமைதியா உட்கார்றா. நான் என்ன செய்வேன், நான் ஏது செய்வேன், நான் என்ன பண்ணுவேன், சிக்கலை காப்பாத்தி வாழ்க்கையே சரி பண்ணி தொந்தரவை நிலை நிறுத்தி என் குடும்பத்தை காப்பாத்தி கொடுக்காதுன்னு கேட்கற. ஆனா உன்னை புரிஞ்சுக்கலடி அம்மா, மனசுல வேற்றுமையா இருக்கிறாண்டி அம்மா. உன்னை கண்டாவே ஒதுக்கி நிக்கிறான், உன்னை கண்டாவே ஒதுங்கி போறான்.
ஆமாம்மா.
ஒரு பொண்டாட்டின் துளி பாசம் இல்ல, சிங்கம் புலியாட்ட கடிச்சு கொதற மாதிரி என்ன வருது.
ஆமாம்மா.
அவனை புத்தியை மாத்திட்டாங்க, கோளாற மாத்திட்டாங்க, பல தொந்தரவு ஆக்கிட்டாங்க, பல துன்பத்தை நிறுத்திட்டாங்க.
ஆமாம்.
சரி பண்ணி கொடுக்குறேன், பிரச்சனையை நீக்கி தரேன், பங்கத்தை கோட்டையச்சி கோபுரத்தை நிலநிறுத்தி தரேன், அவனோட புத்தியை மாத்தி தரது என் பொறுப்பு.
சரிம்மா. சரிம்மா. காலில் வந்து கும்பிட்றம்மா. எனக்கு என் புருஷன் என் பிள்ளைங்க ரெண்டு நிம்மதியாக வாழணும்.
யாருடைய தாவு?
என்னுடைய மண்ணு.
அந்த மண்ணுல பிரச்சனை கொடுக்கறது யாரு, தொந்தரவு பண்றது யாரு? சத்தமா பேசுங்க, சத்தமா கேளுங்க.
அப்பாவுக்கு ரெண்டு தாரம் இளையதாரத்து பொண்ணு வந்து பூராத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டு கேஸ் போட்டு எல்லாம் ஜெயிச்சுட்டேன். கேஸ் போட்டு ஜெயிச்சவொடனே அந்த கேஸை ஜெயிக்க விடாமல் மந்திரம் பண்ணிக்கிட்டு பிள்ளைய தெருவில் விட்டாங்க.
இன்னமும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
தேனி ஒரு கோடியா போறாங்க, மதுரை நகரம் ஒரு கோடியா போறாங்க, பல பல சூழ்ச்சி சல சல மந்திரம் பண்ணுறாங்க. இந்த குடும்பத்தையே அழிச்சு காமிக்கிற திட்டகட்டமா இருக்கிறாங்க. என்ன பண்ண போறியோ ஏது பண்ண போறியோ, நாலு பக்கம் முன்னாடி மாட்டி தவளிக்கிற வாழ்க்கையே தூள் தூளா உடஞ்சிருச்சுடப்பா.
வாழ்க்கைய தூள் தூளா உடஞ்சிருச்சுடப்பா. தொட்டகுடி கெட்ட குடி பல குடி நடக்குதடா. பண்ணைத்தல சிக்காயி போச்சு, சீரழிஞ்சு நின்னாச்சு, குடும்பமே அழிஞ்சுதான் குட்டிச்சோரா கிடக்குதடா. ஒரு மாசம் தவறாம மந்திரம் நடந்துகிட்டே இருக்கு தெரியுமா?
ஆமாம் சாமி, ஆமாம்மா,
ஆமா.
ஒரு மாசம் கூட தவறுதில்லை.
தவறல.
நீ மாசம் கோயிலுக்கு போறதோ இல்லையா, அவங்க மந்திரம் பண்றதுக்கு தவறுதில்லை.
நான் கோயிலுக்கு தான் போகிறேன், நான் மந்திரத்துக்கு போகிறேன். நான் அந்த தாய்க்கு தெரியும்.
சரி, என்னால என்ன காரியம் வேணும்? இன்னும் வந்து அந்த மண்ணில் இருக்கக்கூடாதுன்னு தான் இவ்வளவு பிரச்சனை.
ஆமாம், எனக்கு அது வழியை வெட்டி கொடுக்கணும். மண் ஏன் மண்.
தாத்தன் பாட்டன் சொத்து.
கோர்ட்ல ஜெயிச்சாச்சு, நாயக்காரங்க கிட்ட ஜெயிச்சாச்சு,
ஆமாம்,
ஆமா.
அப்புறம் ஏன் பயந்துகிட்டு இருக்கிற?
பயந்துட்டேன், நான் பயப்படுறேன். என் பிள்ளைய தெருவில் விட்டா சாமி.
அடுத்த தடவை வரும்போது மண் எடுத்துக்கிட்டு வரேன்,
சரி
ஆ.
மண்ணை எடுக்கணும்.
என்ன?
சில சில காரியம் செஞ்சு தரேன்.
சரி.
சரி சாமி.
கொண்டு போய் மண்ணை சுத்தி நாலு பக்கமும் புதைக்கிறேன்.
ஆமாம்,
சரி சாமி.
அவங்க வச்ச அம்பு, அவங்க தின்ன உப்பு, அவங்க தண்ணி குடிச்சு நிற்பாங்க.
போலீஸ் உத்தரவு அளக்கிறதுக்கு போலீஸ் உத்தரவு போட விடாமல் பண்ணுறாங்க.
நான் பாத்துக்கிறேன்.
சொல்றதை கேளுங்க.
ஆ.
இங்கேருந்து நீ போறதுக்குள்ளேயே நல்ல செய்தியோட திருப்பி என்னை தேடி தான் வருவேன், வராம போக மாட்டேன்.
சரி சாமி. உன்னைதான் சாமி கடைசியா நம்பி வந்திருக்கோம்.
அது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், காவை காத்து தரேன்,
இந்த இடத்த நம்பித்தான் கடைசியாக வந்திருக்கேன்.
கை கேட்கல.
நான் போகாத கோயிலே இல்லை.
நம்பிதான் வந்திருக்கோம். கையை நீட்டு, கையை கொடு.
நான் பார்த்து தரேன்டா, காப்பாத்து தரேன். அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டாயம் கிடைக்குமாடா.
என் பிள்ளைக்கு சுகம் கொடுக்கணும்.
பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும் சாமி. எதிர்க்கு பக்கத்துல இருக்கிறானே.
ஜன விஷயம், நாடு விஷயம்.